இந்தாங்க
என்னடி இது, எனக்கே லெட்டர் கொடுக்குற?
மளிகை கடை லிஸ்ட். மளிகை கடை பன்னீர்செல்வத்துக்கிட்ட இத குடுங்க.
எதுக்கு?
போன மாசம் பையன் கிட்ட அனுப்பின சரக்கு நல்லா இல்ல, கடலை பருப்பு வேகல, பட்டாணி பட்டாசு மாதிரி வெடிக்குது.
ஐயோ, அப்புறம்
அதனால நீங்களே நேரா வரணுமா? நீங்க வரலன்னா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, அப்புறம் இடமும் மாறிடும் சொல்லுங்க.
அப்புறம்
முக்கியமா நான் அவர் பார்த்தே ஆகணும்னு சொல்லுங்க. புரியுதா?
புரியுது புரியுது. மளிகை கடை பன்னீர் செல்வத்தை உடனடியா வந்து உன்னை பார்க்க சொல்ற. நான் சொல்றேன், அவன் வந்து உன்னை பாப்பான். தாயி நீ உள்ளப்பா. வலது பாக்கெட் லெட்டர், இடது பாக்கெட் லிஸ்ட். வலது பாக்கெட் லெட்டர், இடது பாக்கெட் லிஸ்ட். வலது பாக்கெட் லிஸ்ட், வலது பாக்கெட் லெட்டர், இடது பாக்கெட் லிஸ்ட், வலது பாக்கெட்.
ஐயோ, ஞாபகம் இருக்கு பேராசிரியர், எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டேன்.
தம்பி சௌக்கியமா?
அமக்களமா இருக்கிறேன் சார்.
ஆமா, வெள்ளூர் ஜெயில இருந்து எப்ப வந்த?
ஜெயிலா?
ஆமா, அங்க சூப்பரண்ட் வேலை பாத்தியே, அந்த வேலையை எப்ப விட்ட?
நான் சூப்பரண்ட் இல்லைங்க, ஆரம்ப காலத்துல இருந்த பலசரக்கு வியாபாரம் பண்றவன்.
ஓ, நீதான் பரசரக்கு கடை பன்னீர்செல்வமா?
அப்பாட, நல்ல வேலை தப்பிச்ச. கசாப்பு கடை காதர்னு சொல்ல விட்டீங்களே. ஏன் சார் வர்ற வழியிலேயே வலது பக்கம் லெட்டரு இடது பக்கம் லிஸ்ட்னு சொல்லிட்டு வர்றீங்களே, ஏன்?
நல்ல வேலை ஞாபகப்படுத்தின, நல்ல வேலை ஞாபகப்படுத்தின. அம்மா உன்கிட்ட இந்த லிஸ்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இன்னும் என்னமோ சொன்னாலே. இனிமே அவளால பொறுமையா இருக்க முடியாதான். உடனே நீ போகலன்னா வேற ஆள மாத்திருவாளாம்.
ஐயோ, நான் இப்பவே போறேன். அம்மா வீட்டுல தானே இருக்காங்க.
ஆமா, தனியாதான் இருக்கிறா. அங்க நீ போ, அவ என்ன கேக்குறாளோ கூட போயிடும்.
ஏங்க இதெல்லாம் ஐயா கிட்ட கொடுத்து விடலாமா?
ஆமா, கொடுத்த விட நானும் தான் பயந்தேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சந்தோஷமா?
ஆமா, உடனடியா நான் வந்து உங்களை பார்க்கலன்னா வேற ஆளை மாத்திடுவேன் அப்படின்னு சொன்னீங்களா? உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஓட்டமா குடு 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 ஓடியார.
ஆமா ஆமா, மாத்திடலாம் தான் எனக்கும் கோபம் வந்தது. ஆனா ரொம்ப நாளா பழகப்பட்டவராச்சே, எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு என் முடிவை மாத்திக்கிட்டேன். போன மாசத்துல இருந்து உங்க மேல எனக்கு
ஐயோ, இவ்வளவு நாள் பழகி இருந்தோம், இப்ப தாங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பழக பழக தானே புரிஞ்சுக்க முடியும். பார் பன்னீர்செல்வம், முன் பணம் கேட்கப்படாது, பில்லு படி பணம் வாங்கிக்கிங்க.
என்னது இதுக்கு போய் பில்லா? ஐயா, பணம் எதுக்குங்க?
பணம் எதுக்கா?
ஆமா, பணம் இன்னைக்கு போகும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும், இன்னைக்கு போகும்.
ஏன் அப்படி பாக்குறீங்க?
நீங்க துணிச்சலா சொல்லிட்டீங்க, நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவன்.
இதுக்கு போய் பயப்படலாமா?
அப்ப துணிஞ்சிடுற. ஐயோ அம்மா, அம்மா என் பல்லக்கு.
என்ன தைரியம் இருந்தா என் கைய பிடிப்பேன்.
ஐயோ என்னவா இது, லெட்டர் எழுதி கொடுத்து வர சொல்லிட்டு இப்படி கிட்ட வந்தா எட்டி அடிக்கிறீங்களே.
என்னது, நான் லெட்டர் எழுதி கொடுத்தேனா?
இத பாருங்க, லவ் லெட்டர் ஐயா கொடுத்தது.
ஐயோ, தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோ ஐயா. நான் ஐயா கிட்ட மளிகை கடை லிஸ்ட் எழுதி கொடுத்தேன். இது ஐயாவுக்கு வந்த லவ் லெட்டர். அவர் மாத்தி கொடுத்திருக்காரு ஐயா.
ஐயாவுக்கு வந்த லெட்டர்னு சொல்றீங்க, இதுல உங்க பேர் இருக்குது எப்படி?
ஈஸ்வரா, என் பேர் உமா மகேஸ்வரி. எவ்வளவு உமாங்கிறவ ஐயாவுக்கு லவ் லெட்டர் எழுதி இருக்கிறா. இது கூடவா புரியல?
அப்பா புரிஞ்சிருந்தாலும் ஏன் வீடு தேடி வந்து உங்ககிட்ட அற வாக்கணும். ஐயோ
பன்னீர்செல்வம், இந்த விஷயம் வெளியில யாருக்குமே தெரிய வேண்டாம். தெரிஞ்சா இந்த வயசுக்கு மேல இப்படி யாரு நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளவே இருக்கட்டும். முக்கியமா என் வீட்டுக்காருக்கு தெரியவே கூடாது.
அம்மா, நீங்க என் கன்னத்துல கூட தெரியும், வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க.
சே, பாருங்க, அக்கம் பக்கம் யாரும் பார்க்காம போங்க.
வர்றம்மா.
அவருக்கு இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா? இது நான் யாருகிட்ட சொல்லுவேன், யாரு கேட்பாங்க? ஈஸ்வரா,
அக்கா, ஏன் காருங்கிற?
அடே, உங்க அத்தானுக்கு வந்த நிலைமைய பாத்தியாடா?
நல்லா தானே இருந்தாரு, கண்ணலே குடிச்சுட்டாரா?
ஐயோ, நான் அதை சொல்லலடா. இந்த வயசுல கிளுகிளுப்பு கேக்குது.
இவ்வளவுதானே, உனக்கு சின்ன வயசுல வாங்கினது அம்மா பொட்டியில இருக்குது, எடுத்து கூட.
எத?
கிளப்ப
ஈஸ்வரா, நான் அதை சொல்லலடா. உமானி ஒருத்தி வந்தா, அவளும் இவரும் குசு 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 குசுன்னு பேசுனாங்க.
யாருக்கா வந்தா?
உமானி ஒருத்தி வந்தா, அவ அவருக்கு இந்த லெட்டரை கொடுத்தா. அட தம்பி, நான் அவரை அப்பாவே நினைச்சேன், பெரும் படுபாவியா இருக்காரேடா.
அக்கா, இந்த லெட்டர்ல ஏதோ குழப்பம் நடந்திருக்குது, இதை நீ கண்டுக்காத. மாமாவை நான் பாத்துக்கிறேன், அவளையும் நானே பாத்துக்கிறேன்.
என்னமோப்பா, எல்லாத்தையும் அந்த ஈஸ்வரன் தான் பாத்துக்கணும்.
கவலைப்படாம நீ போக்கா. அம்மா, நான் எழுதின லெட்டருக்கு பதில் லெட்டர் எழுதிருக்கிறா. ஐயா,
அதரினல்லோ அதரினல்லோ.
என்ன அண்ணன் அனாவரணம் பண்றத பார்த்தா வீட்டுல யாரும் இல்லையோ?
ஆமாங்க, ஐயாவும் அம்மாவும் திருப்பதிக்கு போயிருக்கிறாங்க. சின்ன ஐயா டியூஷனுக்கு போயிருப்பாரு.
ஆஹா, நீ சமயக்காரங்கிறத மறந்துடாத.
சரிதாங்க.
ஆமா, குடிக்க என்ன வச்சிருக்க?
சிகரெட் இருக்கு.
ஏண்டா நீயே சிகரெட் மாதிரி இருக்கு, உன் வாய்க்கு ஒரு சிகரெட்டா?
உங்களுக்கு தான்.
ஐயோ, என்னங்க பொறுக்கி பொண்ணு வராரா?
ஐயோ, நம்ம வீட்டுல ஏதாவது பொறுக்கிட்டு போயிட போறாரு.
நீ சமையல் அறைக்கு போ.
அங்கேயே போட்டு கொண்டு வருவீங்களே.
என்ன திடீர்னு
பக்கத்து வீட்டு பரமசிவம் பத்திரிகையில படிச்சு சொன்னான்.
என்ன புயல் வர போகுதுன்னா?
இல்ல மாப்பிள பாஸ் ஆயிட்டான்னு சொன்னா.
பேப்பர்ல வர்றதெல்லாம் நம்பிக்கிட்டா வந்தீங்க. அச்சுப்புல நம்பர் மாறி போச்சு, அதனால ராஜ்குமார் ஃபெயில்னு அடுத்த பேப்பர்ல வந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்த நேரம் உனக்கு பாட்டு. தம்பி, நான் சொல்றேன் கேளு. என் பொண்ணுக்கு கண்ணு நல்லா இருக்கும் போதே கல்யாணத்தை முடிச்சிருவோம்ப்பா.
என்ன இப்பவே காலேஜரமா?
அவ்வளவு நீட்டமா தள்ளி போட வேணாம்னு சொல்றேன்.
ராஜ்குமாருக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயம்.
அது போதும், அது போதும்.
ஆனா நான் சொல்றபடிதான் நீங்க கேட்கணும்.
நீ சொல்றபடிதானப்பா நான் கேட்கிறேன். மாசம் 2000 ரூபாய் அனுப்புறேன்.
ஆனா என்னங்க பையன் 2000?
சோலாப்பூர் சொக்கலிங்கம், சென்னிமலை சேதுராமலிங்கம் இவங்க எல்லாம் மாப்பிள்ளை படிப்பு செலவுக்கு 10,000 தாரு 15,000 தாருன்னு பதறினாங்க.
படுவாய் பசங்கடா,
இந்த புரோக்கர் கல்யாணம் உங்க குடும்ப நிலைமையை எடுத்து சொல்லி, எப்பா அவர் குப்பத்தட்டி குப்பத்தட்டியா பொறுக்கி சேர்த்த காசு
நான் குப்பை தொட்டியில காசு பொறுக்கலப்பா, பேப்பர் பொறுக்கினேன்.
அது அதை விட மட்டும் அவ்வளவு மோசமான குடும்பத்துல விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்னு ஆள் இல்லாத இடத்துல கூட்டிட்டு போய் என் காலில் விழுந்தான். எனக்கோ இழகுன மனசு, சரி போனா போகுது, நம்மளால ஒரு பக்கம் எரியட்டுமே விளக்கு விளக்கு.
எரியட்டுமா? என்னது விளக்கா?
அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளையுடைய அண்ணன் உங்களை பத்தி எக்கச்சக்கமா சொல்லியிருக்கிறார். கோயமுத்தூர் சம்பந்தம் அருமையான சம்பந்தம், அவர்கிட்ட கருப்பு பணம் வெள்ளை பணம் எக்கச்சக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். நீங்க போற போக்க பார்த்தா இந்த சம்பந்தத்தை இழந்துருவீங்க.
தம்பி தம்பி அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, உன் சொல்படி கேட்கிறேன்ப்பா. வேணும்னா அந்த 2000 சேர்த்து இன்னொரு 1000 அனுப்புறான்பா.
கோபால்சாமி, கோபால்சாமி, அடே பொறுக்கி பொண்ணுமா, நீங்க எப்படி இங்க?
வாயா புரோக்கா, மாப்பிள்ள பாஸ் ஆயிட்டான்னு கேள்விப்பட்டேன், பஞ்சாங்கத்தை பார்க்கத்தான்.
இன்னொரு வம்பு வந்துகிட்டு இருக்கு. வள்ளியூர் குடைவள்ளல் வர்றாரு. வள்ளியூர் வருதா?
வள்ளி ஒரு கொடையா?
இல்லங்க, வள்ளியூர்ல குடை உள்ள குருமூர்த்தின்னு ஒரு பெரிய பணக்காரரு,
அவருக்கு ஒரு பொண்ணு, அதையும் நாங்க போய்
கெடுத்துறாரா? நீ போய் வள்ளியூரை பிரேக் போட்டு வை.
எதுக்கப்பா பிரேக் போடுறது? காலைல கிரீச தடவிட்டு வர்றானா?
அவர் ஏன் தடவிட்டு வர்றாருன்னா, எங்க மாமா அவங்க ஊருக்கு போய் உன் பொண்ண என் தம்பிக்கே கொடுக்கணும்னு சத்தியம் வாங்கிட்டாரு.
ஐயோ, அப்ப என் பொண்ணுடைய கெதி?
உங்க நல்ல காலம் பாருங்க, அவங்க ஊர்ல ஐயனார் கோயில்ல ஆடு வெட்டும் போது இந்த பொண்ணு குறுக்க போயிருச்சு, வெட்டி இந்த பொண்ணு மேல விழுந்துருச்சு. அந்த ரத்த கலவையை பார்த்த உடனே அவங்க அப்பாவுக்கு புத்தி சுவாதீனம் எல்லாம் போச்சு.
சரி, அவங்க அப்பனையும் நிக்க வச்சு வெட்ட வேண்டியதானே?
அருவா மலைக்கு போச்சுன்னு விட்டுட்டாங்க. அதுல இருந்து மாசம் ஒரு வாட்டி இங்க வருவாரு. வந்து என் மகளுக்கும் உன் தம்பிக்கும் கல்யாணத்தை பண்ணி வை, என் மகளுக்கும் உன் தம்பிக்கும் கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு வளரும். 4 நாள் தங்கும், அப்புறம் போயிடும். இவ்வளவுதான். உட்காருங்க.
அவ்வளவுதானே, ஒண்ணும் வேற பயம் ஒண்ணும் இல்லையே.
இருக்குதுங்க.
என்னது?
அது அடிக்கடி சிரிக்கும், நீங்களும் சிரிக்கணும். அது சொன்னதையே நீங்களும் சொல்லணும், இல்லாட்டி ஆபத்து.
என்ன ஆபத்து?
அது வரும்போது ஒரு கொடையோட வரும்.
என்ன அது? எனக்கு சேர்த்து கொடை நான் சொல்ல போறேன்.
ஐயோ, அந்த கொடையில தாங்க ஆபத்தே இருக்குது.
சிங்குமா?
ஆமா, அதுக்கு எதிரில் யாராவது ஷூ போட்டுக்கிட்டு இருந்தா அதுக்கு பிடிக்காது.
அப்படியா? நான் ஷூ போட்டிருக்கேனே.
அதனாலதான் சொல்றேன், அது கொடைய விரிச்சிருச்சுன்னா கோபம் வருதுன்னு அர்த்தம். உடனே ஷூவை கழட்டி நீங்க பக்கத்துல வச்சுக்கணும், இல்ல கொடையாலேயே குத்திரும். பல பேர் ஆஸ்பத்திரியில இருக்கான்.
என்னப்பா தொல்லை இது? ஒரு பொண்ணை பெற்றதுக்காக கொடைக்கு பயப்படுவேனா, குத்துக்கு பயப்படுவேனா, உன்னுடைய சத்தத்துக்கு பயப்படுவேனா?
புரோக்கரு என்ன எனக்கு முன்னால வந்து இருக்கிற? நான் வர்றது தெரியுமா?
என்னங்க நீங்க வள்ளியூர்ல நீங்க புறப்பட்ட உடனே இங்க கிளம்பிடுச்ச வதந்தி.
சாதாரணமான ஆளா நானு கிளம்புமே.
அவருங்க அவருங்க அவருங்க
வீட்டு வாசல்ல அவுக்கிறதா? வீட்டுக்குள்ள போயிடுவோம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பொட்டலம் தானே?
கர்மம் வேட்டிய
வேட்டிய இங்க அவுத்துட்டு? ஐயோ, நான் ஊர்ல கோவணத்தோட தான் இருப்பேன். வெளியில கிளம்புனா தான் வேட்டி. நீ உள்ள வா, எல்லாம் பாத்துக்கோ.
என்ன பைத்தியம் பிடிச்சதுன்னா பாதி காலுக்கு மேலதான் துணியை கட்டுவானா?
அதையும் கவனிக்கிறீங்க, கொடையை கவனிங்க.
நீ என்னப்பா கொடை உடனே என்ன குடஞ்சுக்கிட்டே இருக்கிற?
சரிங்க, நான் போய் அவரை எப்படியாவது சமாளிச்சு அனுப்ப பாக்குறேன். இல்ல வீட்டுக்குள்ள வந்துட்டு தான் போவேன்னு வந்தா நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத, ஞாபகம் இருக்கட்டும்.
ஐயோ, பணம் இருக்கிற வீடுன்னா இப்படிதான் பல பயலுக்கு பைத்தியம் பிடிக்குமா? எல்லாத்துக்கும் இப்பவே
வாங்க வாங்க, என்ன ஊர்ல எப்படி மழை தண்ணி எல்லாம்?
மழை பெஞ்சாதான தண்ணி கழுத தேய மாட்டேங்குத.
அப்புறம் என்ன கிணத்துல இருக்குது, கவலையை போட்டு இறக்கிற வேண்டியதானே?
அது இறப்ப மாப்பிள்ளை தம்பி படிச்சு பாஸ் ஆயிட்டாருன்னு பத்திரிகையில படிச்ச, கல்யாணத்தை முடிச்சிட்டு போயிடலான்னு வந்துட்டேன்.
கல்யாணத்தை முடிக்கலாம், அதுல ஒரு சின்ன சிக்கல்.
யோ புரோக்கரே போவாலே, ஏயா உனக்கு சிக்கல், அந்த ஆளுக்கு விக்கல்.
அங்க பாருங்க.
பயங்கரமான பார்வை குடிச்சிருக்கான் அந்த ஆளு.
இல்லைங்க, எங்க மாமாவுக்கு இவர் சுத்தி வளைச்சு சொந்தம். இவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை தன்னுடைய தம்பிக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு எங்க மாமா சத்தியம் பண்ணிட்டாரு.
ஏன் பொண்ணு கறி?
உங்களுக்கு ஒரு நல்ல நேரமோ என்னமோ, இவருடைய மக பத்த வைக்கும் போது அடுப்பு வெடிச்சு நெருப்பு பிடிச்சு பாதி வெந்து வேகாம வாழலையில விளக்கினை தடவி படுக்க போட்டு
நான் செத்த வீட்டுக்கே போக மாட்டேன். இந்த ஆள் என்னையா கோரமான விஷயத்தை அடுக்க முடியல அடுக்கிறானே.
அந்த நிகழ்ச்சியை இவர் நேர்ல பார்த்தாரு. புத்தி சுவாதீனம் எல்லாம் போச்சு.
எந்த கொம்பம் பார்த்தாலும் இப்படித்தான் ஆகும்.
அதுல இருந்து எப்பவாவது ஒரு நாள் இங்க வருவாரு. எப்ப என் மகளுக்கு உங்க தம்பி கல்யாணம், எப்ப என் மகளுக்கு உங்க தம்பி கல்யாணம்னு கேட்டு ஒரே தொல்லைங்க.
போட்டோம். இவரால எனக்கு ஒண்ணும் தொல்லை இல்லையே.
இருக்குது இல்லைங்க, நீங்க சிரிச்சாதான் அவர் சிரிப்பாரு.
என்ன
நீங்க சொன்னதையே அவர் திரும்ப சொல்லுவாரு. அதை விட முக்கியம், அவர் ஷூவை எடுத்து அக்கிள்ல வச்சுட்டாருன்னா கோபம் வந்துருச்சுன்னு அர்த்தம். உடனே கொடைய விரிச்சிடணும், இல்ல ஏறாமுடமாய் போயிடும்.
என்னய்யா இது, ஒரு பொண்ணை பெற்றதுக்காக எவனுக்கெல்லாமோ நான் பயப்படணுமா?
வேண்டாம், திரும்பி ஊருக்கே போயிடுங்க.
அதுவும் நல்லதான். நீங்க போங்க, பைத்தியத்தை அனுப்பிச்சுட்டு அப்புறம் லெட்டர் போடுறேன், வாங்க.
இனி ஒரு தடவை திரும்பி வர முடியாதியா? என் பொண்டாட்டி பேர்காலம், அதுக்கு வயசு, அது காரியத்தை முடிச்சிட்டு போயிடலான்னு வந்திருக்கிறேன்.
இந்த வயசுலயா? சரி, அப்ப வாங்க. சொன்னதை மறந்துடாதீங்க.
கொடைய விரிக்கணும்.
ஆமா,
இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். என்கிட்ட இருக்கிற சாமான்கள்லாம் இவ்வளவுதான். அங்க வந்து வேற எதையாவது விரிகிறீன்னா என்னால முடியாது.
கொடை கொடை.
வாங்க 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 வாங்க.
ஐயா உட்காருங்க.
ஐயா, நீ சொன்னது இவர்தானா?
ஐயா, நீ சொன்னது இவரு தானா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
அங்க இப்போ எப்படி இருக்கு?
அங்க இப்ப எப்படி இருக்கு?
அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு.
ஆனா ஒரு நல்ல டாக்டரா பார்த்து கவனிக்கப்படாதா?
ஆமா, ஒரு நல்ல டாக்டரா பார்த்து கவனிக்கப்படாதா?
இது தீராத வியாதிங்க.
அப்ப இத ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்புறம் அதை ஒண்ணும் செய்ய முடியாது. ஐயோ,
மூக்குல கைய வைக்கிற, தலையில வச்சா, மூக்குல வச்சா,
தலையில வச்சா, மூக்குல வச்சா,
பார்வை ஒரு மாதிரியா தான் இருக்கு.
பார்வையே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
எது?
எது?
ஏப்பா
ஏப்பா
சொன்ன மாதிரியே கொடைய பாக்கு.
அங்க கிட்ட நெருங்காதீங்க, கொடையில குத்திடுவாங்க.
தள்ளி அவசியம் ஆயிட போகுது. தம்பி பார்த்தா பரிதாபமா இருக்கு. தனியா ரூமுக்குள்ள போட்டு போட்டு.
தம்பி பார்த்தாலே பயமா இருக்கு. இந்த ஆளு கொடையால குச்சிரும் போல.
சரி வாங்க, இங்க போங்க போங்க, நவுருங்க, போங்க. என்னங்க ஷூக்கு தானம் பிடிக்கிறீங்க? போங்க உள்ள. ஐயோ, என்னென்ன நடக்க போகுதோ அப்பா.